இயேசு கை சூம்பிய மனிதனை குணப்படுத்திய அதிசயம். இயேசு ஜெப ஆலயத்திற்குச் சென்றார். அங்கு மக்கள் கடவுளைப் பற்றி அறியவும் ஜெபிக்கவும் கற்றுக்கொள்ளவும் கூடி வந்திருந்தனர். இயேசு கற்பிக்கத் தொடங்கியபோது அனைவரும் அவரது ஞானமான வார்த்தைகளை கவனமாகக் கேட்டார்கள். ஆனால் கூட்டத்தில் ஒரு மனிதன் மிகவும் சோகமாகத் தெரிந்தான். அவனது ஒரு கை சூம்பி அது மற்ற கை போல நகரவோ அல்லது வேலை செய்யவோ முடியவில்லை. அவனால் பொருட்களை பிடிக்கவோ அல்லது தன் வேலையை எளிதாகச் செய்யவோ முடியவில்லை. அது அவனது வாழ்க்கையை கடினமாக்கியது. இயேசு அந்த மனிதனை பார்த்து, இங்கே அனைவருக்கும் முன்பாக எழுந்து நில் என்றார். அந்த மனிதன் அனைவருக்கும் முன்பாக எழுந்து நின்றான். அனைவரும் பார்த்து கொண்டிருந்தனர், இயேசு என்ன செய்கிறார் என்று. பின்னர் இயேசு, உன் கையை நீட்டு என்றார். அந்த மனிதன் கீழ்ப்படிந்தான். அவன் பலவீனமான கையை நீட்டினான். எல்லோருடைய கண்களுக்கு முன்பாக அவன் கை முற்றிலும் குணமடைந்தது. அது மற்ற கையைப் போலவே வலுவாகவும் முழுமையாகவும் மாறியது. அந்த மனிதனின் தன்னுடைய இரு கைகளையும் உயர்த்தி தன்னை குணப்படுத்தியதற்காக கடவுளுக்கு நன்றி கூறினான். இயேசு மக்களின் தேவைகளைப் பற்றி அக்கறை கொண்டுள்ள தேவன். இயேசு நன்மை செய்கிற தேவன். உங்கள் வாழ்க்கையிலும் நன்மை செய்வார்.